இப்ப இங்க வர்ற வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா குறிப்பிட்டு பள்ளிவாசல்களை மட்டும் இடிக்கிறாங்க, தர்காக்களை மட்டும் இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப உத்தரப்பிரதேசம் எல்லாம் பார்த்தோம்னா டெல்லி, உத்தரப்பிரதேசம் எல்லா மாநிலங்களையுமே வந்து கோயில்களையும் இடிக்கிறாங்க சார். அது வந்து வெளியவே வரமாட்டேங்குது, எந்த மீடியாவும் காட்டவே மாட்டேங்கிறாங்க. இப்ப இந்த முறை பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து செதறுதுங்க சார். இங்க இருக்கும் இந்து மக்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் வர வர ஆரம்பிச்சிருக்கு, வந்துருச்சுன்னு சொல்ல வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நம்மளால இந்த முறை ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதுனால என்டிஏ கூட்டணி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அதனால எல்லாருக்கும் வந்து இப்ப மிளகாய் அரைச்சு அப்புன மாதிரி இருக்கிறாங்க சார். இறந்தவங்களை அடக்கம் பண்ற அடக்க ஸ்தலங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க சார். இது எல்லாமே பார்த்தோம்னா ஒண்ணு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இல்லாட்டி கோயில் ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இல்லாட்டி மூன்றாவது வேறு ஒருத்தருடைய நம்ம வேறு ஒருத்தருடைய இடங்களாக இருக்கு. அவங்க இஸ்லாமியர்களாகவும் இருக்காங்க, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சாதாரண பொதுமக்களுடைய இடத்தையுமே வந்து இவங்க இடங்களை வந்து கைப்பற்றி நிறைய இப்படி இது மாதிரி பள்ளிவாசல், தர்கா எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க சார். இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இப்ப வந்து சம்வித்வா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து இடிக்கத்தான் செய்றாங்க. இப்ப டெல்லியில எல்லாம் பார்த்தோம்னா 250 வருஷத்து ஜாமா மஸ்ஜித் அதை இடிச்சிருக்காங்க, நிறைய தர்காக்களை இடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா உத்தரகாண்ட் தான் சார். ஒரே நாள்ல பார்த்தோம்னா 600 பள்ளிவாசல்கள் அண்ட் தர்காக்களை அவர் இடிச்சு தள்ளினாங்க சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Shagana begam அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
வட மாநிலங்கள்ல, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தர்கா, பள்ளிவாசல் போன்ற இடங்கள்லாம் இடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி தமிழகத்துல இஸ்லாமிய அமைப்புகளின் தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைச்சுக்கிட்டு வராங்க. குறிப்பாக அதுல ஜவாஹிருல்லா போன்றவர்கள்லாம் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. வட மாநிலங்கள்ல தர்கா, பள்ளிவாசல்லாம் இடிக்கப்படுகிறதா, என்ன ஜி அங்க நடந்துகிட்டு இருக்கு?
சார், இது வந்து ஜவாஹிருல்லா மட்டுமல்ல, அதாவது நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு இந்த என்டிஏ கூட்டணி, இந்த பாஜகவுக்கா வந்து நீங்க வந்து ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லியே வந்து ஓப்பனாவே வந்து வீடியோஸ் எல்லாம் இப்ப 2-3 நாளா சோசியல் மீடியால வந்து அதிகமா வருதுங்க சார். அதுக்கு என்ன காரணம்னா இங்க தமிழகத்துல வந்து என்டிஏ கூட்டணி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அதனால எல்லாருக்கும் வந்து இப்ப மிளகாய் அரைச்சு அப்புன மாதிரி இருக்கிறாங்க சார். நம்ம என்னமோ நினைச்சோம், இங்க என்னமோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தினால இப்ப இந்த முறை பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து செதறுதுங்க சார். இங்க இருக்கும் இந்து மக்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் வர வர ஆரம்பிச்சிருக்கு, வந்துருச்சுன்னு சொல்ல வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நம்மளால இந்த முறை ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதுனால இப்படி நிறைய பேரை வந்து ஃபேக்காவும் ரெடி பண்ணி நிறைய வீடியோஸ் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலா பார்த்தா வட மாநிலங்கள், தர்காக்கள், பள்ளிவாசல்கள் எல்லாமே இடிக்கப்படுறது உண்மைதான் சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க அவங்கவுங்க சொந்த காசுல இடம் வாங்கி போட்டு பள்ளிவாசலும் தர்காவும் கட்டியிருக்கணும். அடுத்தவனுடைய இடத்துல வந்து இவங்க தர்கா கட்டுறது, பள்ளிவாசல் கட்டுறது, அதை விட்டு போட்டு ஈத்கா கட்டுறது, இறந்தவங்களை அடக்கம் பண்ற அடக்க ஸ்தலங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க சார். இது எல்லாமே பார்த்தோம்னா ஒண்ணு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இல்லாட்டி கோயில் ப்ராப்பர்ட்டியா இருக்கு, இல்லாட்டி மூன்றாவது வேறு ஒருத்தருடைய நம்ம வேறு ஒருத்தருடைய இடங்களாக இருக்கு. அவங்க இஸ்லாமியர்களாகவும் இருக்காங்க, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சாதாரண பொதுமக்களுடைய இடத்தையுமே வந்து இவங்க இடங்களை வந்து கைப்பற்றி நிறைய இப்படி இது மாதிரி பள்ளிவாசல், தர்கா எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க சார். இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இப்ப வந்து சம்வித்வா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து இந்தியா முழுவதுமே சர்வே பண்றாங்க சார். அப்படி அந்த சர்வே பண்ணும்போது இப்ப எங்க வீடு உங்க வீடு பக்கத்துல இருக்கு, உங்களுடைய இடத்த வந்து ஒரு அரை அடி நான் எடுத்து கட்டியிருக்கேன்னா அந்த சர்வேல வந்து இது வந்து விஜய் சின்னசாமியுடைய இடத்த வந்து Shagana begam கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு வந்துடும் சார். அப்ப நமக்குள்ள வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அதை வந்து நம்ம பேசி முடிச்சுக்கணும். அதுக்கு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுக்குறாங்க சார், ரேஷன் கார்டு மாதிரி ஒரு ஸ்மார்ட் கார்டு மாதிரி ஒண்ணு கொடுக்குறாங்க. இப்ப இந்தியா முழுவதும் சர்வே பண்ணிட்டு வரும்போது நிறைய அரசு நிலங்கள்ல வந்து பள்ளிவாசல்கள் கட்டியிருக்காங்க சார். 200 வருஷம் 250 வருஷத்துக்கு பழமையான பள்ளிவாசல்கள்லாம் இருக்கு. அதை வந்து இடிக்கிறாங்க. டைரக்டா இடிக்க மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டு மூலமா தான் சார் போறாங்க. கோர்ட்டு மூலமா போய் சட்ட போராட்டங்கள்லாம் நடத்தி அந்த பள்ளிவாசல்களுக்கு வந்து அனுப்புற நோட்டீஸ் அனுப்புறாங்க சார். அந்த நோட்டீஸ் வந்து இவங்க யாருமே மதிக்கிறது இல்ல. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 3 முறைக்கு மேலும் அனுப்பியுமே வந்து இவங்க அதுக்குண்டான எந்த விதமான ஒரு பதில் கூட கொடுக்கலங்கும் போது அப்ப அங்க இருக்கும் மாநில அரசு என்னங்க சார் செய்வாங்க? அதனால அவங்க வந்து இடிக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இன்னொருத்த இடத்துல வந்து இவங்க தர்கா கட்டி உட்காந்துட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் தன்னோட பத்திரத்தை வச்சுக்கிட்டு ஏமாளி மாதிரி நிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்த வந்து இடிச்சு தரமாக்கிட்டு சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட அந்த இடத்த குடுக்குறாங்க. அப்ப இது எப்படி சார் தவறாகும்? அவங்கவுங்க காசுல அவங்க வந்து பள்ளிவாசலோ மஸ்ஜித்தோ கட்டிட்டா பிரச்சனை இல்லை. இந்தியாவுல வந்து கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் அதிகமான மஸ்ஜித்துகள் இருக்குங்க சார். அதுக்கும் அதிகமான தர்காக்கள் இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா இதுல மேக்சிமம் கிட்டத்தட்ட வந்து சொல்றாங்க 75% மேல இல்லீகலாக கட்டப்பட்ட அதாவது பள்ளிவாசல் தர்காவும் இருக்குங்கிறாங்க சார். இதுல நிறைய பள்ளிவாசலுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணாம அன்ரிஜிஸ்டர்டா இருக்குன்னு சொல்றாங்க. இவங்க பண்ற கூத்தெல்லாம் பார்த்தோம்னா நிறைய பள்ளிவாசல்கள்ல வந்து இப்ப நம்ம இந்தியாவுல வந்து கோயிலுக்கு ஒரு மாதிரி எலக்ட்ரிக் பில்லும், பள்ளிவாசல் சர்ச்சுகளுக்கு ஒரு மாதிரி எலக்ட்ரிக் பில்லும் இருக்கு. இந்த குறைவான எலக்ட்ரிக் பில்லை கூட கட்ட மாட்டாம அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா சார், பல வருஷங்களா போட்டுடுறாங்க.
அதுவும் இல்லாம அந்த ஒரு மஸ்ஜித்ல கொடுக்கப்படுற கரண்ட்டை வந்து அது அந்த மஸ்ஜித்துக்கு பின்னாடி இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 குடும்பம் 200 குடும்பத்துக்கு வந்து ஃப்ரீயா கரண்ட்டை வந்து உறிஞ்சி எடுத்துடுறாங்க சார். இப்ப அதுகளெல்லாம் கண்டுபிடிச்சு அதை எல்லாம் வந்து சீர்படுத்தும் போது இவங்களுக்கு வந்து வலிக்குதுன்னு சொல்றாங்க சார். அதுக்கு என்ன பண்ண முடியும்? இது வந்து அரசாங்கத்தினுடைய சொத்து, மக்களுடைய வரி பணம் வந்து ஒழுங்காக கவர்மெண்ட்டுக்கு போகாம இங்கிட்டு வந்து ஒரு தனி ராஜ்யமாவே நடந்துகிட்டு இருக்குங்க சார். இப்ப உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம்னா அந்த இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்குள்ள அந்த எலக்ட்ரிக் பில்லு எடுக்கவே வந்து அந்த ஏரியாக்குள்ள நுழைய முடியாம இருந்தது. இப்ப yogi ஆதித்யநாத் அவர்கள் வந்ததுக்கு பிறகு தைரியமாக உள்ள போறாங்க சார். உள்ள போய் என்ன ஏதுன்னு சொல்லி சரிப்படுத்தும் போது ஒரே ஒருத்தர் மட்டும் தான் சார் பல வருடங்களாக கரெக்டா பில்லு கட்டிட்டு வந்திருக்காரு. மத்தவங்க யாருமே பில்லு கட்டவே இல்லை. சின்ன சின்ன குடிசை தொழில் மாதிரி இருக்கிற ஃபேக்டரிகளே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப எத்தனை வருஷத்துல வந்து இவங்க கரண்ட் பில்லு பல கோடிகள் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமாயிருக்குங்க சார். அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஃபுல்லா கட் பண்ணும்போது இவங்களுக்கு வலிக்குது அப்படிங்கிறாங்க. அதனாலதான் இப்ப என்ன செய்யறாங்கன்னா இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இப்ப பள்ளிவாசல் இடிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல, அஸ்ஸாம்ல, பீகார், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட். இதுல குறிப்பா சொல்லணும்னா உத்தரகாண்ட் அரசாங்கம் மட்டும் இதுவரைக்கும் 11,000 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்திருக்காங்க சார். அது வந்து தேவபூமி, அதிகமான சிவன் கோயில்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துலயே வந்து இது வரைக்கும் 11,000 ஏக்கர் வந்து கவர்மெண்ட் கையகப்படுத்திருக்குன்னா அதெல்லாம் யாராலுமே நினைச்சு கூட பார்க்கவே முடியலங்க சார். இப்ப வந்து மகாராஷ்டிராவில பார்த்தோம்னா பிம்பிரி சிஞ்சுவாடா அப்படிங்கிறது அங்க வந்து 900 ஏக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் இடிச்சு தள்ளினாங்க சார். அது ஏன் அப்படின்னா அந்த ஏரியாவில இருந்த மக்கள் எல்லாருமே வந்து மேக்சிமம் பார்த்தோம்னா பங்களாதேசிகள் தான் சார் இருந்திருக்காங்க. அதுக்குள்ள பார்த்தோம்னா பங்களாதேசி கொடி இருந்திருக்கு, கள்ள நோட்டை அடிக்கிற மிஷின் கிடைச்சிருக்குங்க சார், ஹலால் சர்டிபிகேட் அடிக்கக்கூடிய மிஷின் இருந்திருக்கு, பாம் தயாரிக்கக்கூடிய அந்த சாதனங்கள் எல்லாமே இருந்திருக்கு. இப்ப எல்லாமே கண்டுபிடிச்சு, அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கரன்சி வந்து ரோட்ல கண்டெடுத்திருக்காங்க சார். அது பார்க்கும் தான் அவங்களுக்கு டவுட் வந்து போலீஸ் உள்ள போய் சர்ச் பண்ணும்போது இவ்வளவு விஷயங்கள் தெரியுது. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா சார், இடையில இடையில ஹிந்துக்களுமே அதுல போய் ஆக்கிரமிச்சு இருந்திருக்காங்க. அதுல வந்து இங்க ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் யாருமே பார்க்கல, அத்தனை பேரையுமே வந்து வெளியேற்றி விட்டுருக்காங்க. அது ஒரு மிகவும் சர்ச்சையாயிருக்கு. இப்ப இங்க வர்ற வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா குறிப்பிட்டு பள்ளிவாசல்களை மட்டும் இடிக்கிறாங்க, தர்காக்களை மட்டும் இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப உத்தரப்பிரதேசம் எல்லாம் பார்த்தோம்னா டெல்லி, உத்தரப்பிரதேசம் எல்லா மாநிலங்களையுமே வந்து கோயில்களையும் இடிக்கிறாங்க சார். அது வந்து வெளியவே வரமாட்டேங்குது, எந்த மீடியாவும் காட்டவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுமே வந்து கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அந்த கோயில் கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிலைகளை வந்து நீங்க எடுத்து சேஃப்டியா வச்சிருங்க, ஒரு இடத்த பார்த்துட்டு நீங்க வேணுங்கிற வேலையில பாத்துக்கணும் டைம் கொடுக்குறாங்க சார். அந்த மக்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொன்னு வந்து இப்ப நம்ம நாடு வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டெவலப் பண்ணும்போது தேவையான இடம் தேவைப்படும் போது இப்ப பள்ளிவாசலோ கோயிலோ சர்ச்சோ தேவைப்படும் போது அவங்க அதை கேட்கறாங்க. அதுக்கு மாற்று இடமும் வந்து அந்தந்த மாநில கவர்மெண்ட் கொடுக்குறாங்க சார். அதே மாதிரி இப்ப உத்தரப்பிரதேசத்துலாம் பார்த்தோம்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வந்து நல்ல கிட்டத்தட்ட 158 வருட பழமையான மசூதி ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கும் எஸ்பி வந்து அங்க போய் மஸ்ஜித்ல வந்து பேசுறாங்க, இப்படி வந்து இடம் தேவைப்படுது, மெட்ரோ ரயில் வரப்போகுது, உங்களால முடிஞ்சா எங்களுக்கு இடம் கொடுப்பீங்களா? ஏன்னா எப்ப பார்த்தாலும் அங்க வந்து ஹிந்து முஸ்லிம் கலவரம் வரக்கூடிய இடம். அப்ப அங்க இருக்கும் இஸ்லாமிய மக்கள் நாங்க இப்ப yogi யும் மோடியும் சேர்ந்து நம் நாட்டை வந்து நல்லா டெவலப் பண்றாங்க, நாங்க வந்து இந்த மஸ்ஜித்தை குடுக்குறோம்னு சொல்றாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா அந்த மஸ்ஜித்துக்கு உரிய ஆவணங்கள் அவங்கள்ட்ட இருந்ததுங்க சார். பட்டா சிட்டா எல்லா ஆவணங்கள் இருக்கு. கரெக்டா கரண்ட் பில்லு கட்டியிருக்காங்க. அந்த மக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த பள்ளிவாசல் கொடுத்தது மட்டும் இல்லாம ஃப்ரைடே தொழுகை முடிச்சுட்டு அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தினுடைய செலவுலையேவும் பள்ளிவாசல்கள் அவங்க இடிச்சு கொடுத்துருக்காங்க சார். அப்ப அங்க இருக்கும் மக்கள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக நீங்க மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லும் போது அரசாங்கமும் சரின்னு சொல்லியிருக்காங்க. 2-3 இடத்த நீங்க செலக்ட் பண்ணி கொடுங்க, நாங்க உங்களுக்கு வந்து உரிய இடத்த எங்களுடைய செலவுல வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அந்த முஸ்லிம்களுமே வந்து நம் நாடு நல்லா முன்னேறும் நினைச்சிட்டு கிட்டத்தட்ட 158 வருஷத்துக்கு பழமையான மஸ்ஜிதவே கொடுத்துருக்காங்க சார். அது நல்ல மிகப்பெரிய மஸ்ஜித்து தான். ஆனா இங்க பார்த்தோம்னா இந்த மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா சார், இங்க இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை விட இந்த பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், மியான்மர்காரங்க பண்ற அட்டூழியம் தான் சார் ரொம்ப ஓவரா இருக்கு. அது இங்க இருக்க இந்திய இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது. பங்களாதேஷ்ல இருந்து ஒரு மௌலானா சொல்றான், இந்தியாக்குள்ள நாங்க 10 கோடி பங்களாதேஷ்ல நாங்க உள்ள விட்டுருக்கோம், கூடிய சீக்கிரம் வந்து இந்தியாவை வந்து நாங்க இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான் பாத்துக்கோங்க. இப்ப அப்படி பார்த்தோம்னா இப்ப SIR வந்ததுக்கு பிறகு நிறைய பங்களாதேஷிகள் பயந்து அவங்க நாட்டுக்கு திரும்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அங்கிருந்து உள்ள வந்தோடனேவும் அவங்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து மம்தா தீதி கொடுத்துடுறாங்க சார். அங்கிருந்து டெல்லி மஸ்ஜித்துக்கு ஒரு லெட்டர் வந்துருது. அந்த டெல்லியில இருந்து இந்தியாவில இருக்கும் எல்லா மாநிலங்களுக்குமே வந்து அந்த களவாணி பையன்களை வந்து சேஃப்டியா அனுப்பிடுறாங்க சார். எல்லா ஊர்லயுமே வந்து பங்களாதேஷ் இருக்கான், பாகிஸ்தானி இருக்கான், ரோஹிங்கியன்ஸ் இருக்கான். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இவங்க எல்லாம் வந்து பீகார்காரங்கன்ட்டு. அவங்க எல்லாம் பீகார்காரங்க இல்ல, நம்ம நாட்டுக்காரங்க இல்ல, பக்கத்து நாட்டுக்காரன் துரோகிகள். அது வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க சார். இப்ப இங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்றதுனால ஒண்ணும் ஆக போறது இல்லைங்க சார். ஏன்னா உரிய ஆவணங்கள் இருந்தா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இல்லாம இருந்தா இடிக்கத்தான் செய்யறாங்க. இப்ப இங்க பார்த்தோம்னா டெல்லியில எல்லாம் பார்த்தோம்னா 250 வருஷத்து ஜாமா மஸ்ஜித் அதை இடிச்சிருக்காங்க, நிறைய தர்காக்களை இடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா உத்தரகாண்ட் தான் சார். ஒரே நாள்ல பார்த்தோம்னா 600 பள்ளிவாசல்கள் அண்ட் தர்காக்களை அவர் இடிச்சு தள்ளினாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.